பெண்கள் இந்த நிலைமைக்கு வரணும்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு படியை தாண்டும் பொழுதும் பல தடைகள், தடைகளை சறுக்குவாங்க. சறுக்குன உடனே சரி நமக்கானது இல்லைன்னு திரும்பி போயிடுவாங்க. சறுக்குனதுல இல்லை, சறுக்குனதை மீறி ஏறி அப்புறம் ஏறி அப்புறம் ஏறி அப்புறம் ஏறி மேலே வரணுன்றதுக்கு இதற்கு பின்னால் இந்த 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 பொறுப்புக்கு பின்னால் கடுமையான உழைப்பு இருக்கிறது, கடுமையான மனசங்கடங்கள் இருக்கிறது, கடுமையான தியாகங்களும் இருக்கிறது. இப்போ தாய்ப்பாசத்தை ஒரு மனைவியாக செய்ய வேண்டிய விஷயங்களை, நமக்கு செய்யக்கூடிய நமக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணுறோம், கடுமையாக உழைக்கிறோம். ஏன்னா நான் அடிக்கடி சொல்வது, ஒரு பெண் பத்து தடவை ஆணை விட உழைத்தாதான் ஒரு நிலைக்கு அவங்க வந்து தகுதின்னு நினைக்கவே படுவார்கள். நினைக்கப்படுவதற்காக பத்து, அதாவது ஆண்களை மாதிரி நம்மளும் வேணா நம்மளை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்களோட பத்து சதவீதம் மேலே உழைப்பா, ஓ இவங்க அந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க, அப்போ இவங்களை எதுக்காவது நம்ம அங்கீகரிக்கலான்னு ஒரு யோசனை வர்றதே அது.